அடுத்தது குலதெய்வ பெட்டி.
ம்.
நிறைய பேருக்கு குலதெய்வம்னா யாருன்னே தெரியல. குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு தெரியலனா கூட வழிபாடு பண்றதுக்கு இது வந்து கருங்காலியிலே பண்ண பெட்டிமா, இல்ல பூஜை பண்ணி மந்திர ஊரு கொடுத்த எந்திரம் வச்சிருக்கோம். இப்போ எனக்கு குலதெய்வம் தெரியும் அப்படின்றவங்க பட்டு துணியில அந்த குலதெய்வ கோயில் மண் அதுக்குள்ள வச்சு மூடி வச்சுட்டு மேல ஃபுல்லா மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு ஊதுபத்தி வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி மாசம் மட்டும் திறந்து வழிபாடு பண்ணா இருக்கு பாருங்க.
ஆ.
இந்த தேங்காயில வந்து கை நிறைய கல்லுப்போ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நெல்லோ போட்டு ஒரு எலுமிச்சை பழம் மற்ற விஷயங்கள்ல போட்டு மேல இந்த மூடியை வந்து திருப்பி வச்சு விளக்கேற்றணும். அதுக்கு குலதெய்வத்துக்கான ஆயிலும் இது நம்ம ரெடி பண்ற பொடி. இது இதை வந்து கையில வச்சுட்டு clockwise nine times, anti clockwise nine times சுத்தி நம்ம வெளியில ஊதிட்டோம்னு சொன்னோம்னா கண் திருஷ்டி இருந்தா கையில நாற்றம் வரும், திருஷ்டி இல்லைன்னா நறுமணம்.
ம், ம்.
பொடி இருக்கக்கூடாது கையில, சுத்தி போட்டதுக்கு அப்புறம் பொடி இருக்கக்கூடாது.
பொடி இருக்கக்கூடாது.
தண்ணி பட்ட நிமிஷம் நாற்றத்தை கழிக்கும்.
கேத்தி.
ஐயா, எப்படி தெரிய வைக்கும் அப்படின்னா, இதை நம்ம ஏத்த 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 ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு அந்த குலதெய்வம் நான் தான் உனக்கு அப்படின்றது அது காமிச்சு கொடுக்கும்.
ஆ.
இப்ப பாத்தீங்கன்னா சப்தகன்னி அம்பாளுக்கான மூலிகை தைலம்.
அப்ப நம்ம கனவுலையோ
இது வந்து பாத்தீங்கன்னா ஏறு சிங்கி கலசம்னு மூலிகை வந்து காப்பு கட்டி முறையா பூஜை பண்ணி தான் எடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஓரையில குறிப்பிட்ட நாட்டுல தான் எடுப்பாங்க. ஜென்ரலா இந்த மூலிகை வந்து அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, இதை ரெண்டுத்தையும் தேய்ச்சி குளிச்சுட்டு நீங்க பூஜை ரூமுக்கு போனீங்கன்னா உங்க பூஸ் பம்ப்ஸ் ஆகும், அந்த இறை சக்தியை அப்சர்வ் பண்ணா கிளீனா உணரலாம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
எ- எந்த எத்தனை சாமி இருக்கு கையில?
இல்ல இல்ல சாமிலாம் இல்லை, ஏதாவது ஆந்த.
நான் ஆ அதெல்லாம் தேடணும். ஆ, புவனேஸ்வரி, புவனேஸ்வரி அம்பாள்.
இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரு பூஜை பண்ண புவனேஸ்வரி அம்பாள். இது நான் வந்து என்னோட ராசிக்கான சிம்பிள், இது வில்லு.
ஓ, வில்லு.
ஸோ ஒரு இலக்கு அடிச்சோம்னா கரெக்டாக அந்த டெஸ்டினேஷனை போய் அடைக்கணும். அது மாதிரி நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை பலிதமாக கரெக்டாக இருக்கணுன்றக்காக இது போட்டிருக்கேன். முத்து மனது தெளிவாக இருக்கிறதுக்கு கிறிஸ்டல் கிளியர். மீதி எல்லாமே மணி அட்ராக்ஷன், இறை அருள் பெறது, கந்திஷ்டி
இது என்னன்னே தெரிலப்பா.
இது நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் மத்தவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா?
ஆமாம் ரிசல்ட்டு.
கொடுக்கணும்.
ஸோ ரிசல்ட் எடுத்துட்டு தான் மத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
கரெக்டு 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 கரெக்ட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏறு சிங்கி கலசம்னு பேருமா.
ஆ.
மேலே இருக்கிறதா ஏறு சிங்கி மூலிகை. ஏறு சிங்கினா முள்ளு மேலே வரும், இறங்கு சிங்கிங்கன்னா முள்ளு கீழே வரும். இந்த மூலிகையில ரெண்டு இருக்கு, பாசிட்டிவ் நெகட்டிவ்.
ஆஹா.
மேலே இருந்துன்னா வாழ்க்கையை ஏற்றி விட்டுடும், கீழே இருந்தா வாழ்க்கையை இறக்கி விட்டுரும்.
ஓகே.
ஒரு முள்ளை பார்த்துட்டு எந்த ஒரு காரியத்தையும் யாரும் போகக்கூடாது.
ஓ. ஆ
அதனால முள்ளை என்ன பண்ணணும்னா இது கட் பண்ணும்பொழுது கூட த்ரெட்ல தான் கட் பண்ணுவோம். அதனால தான் இந்த சைட்லாம் இதுவாக இருக்கு பாருங்க, த்ரெட்ல கட் பண்றது, கத்தி வச்சுலாம் கட் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மூலிகை வந்து காப்பு கட்டி முறையா பூஜை பண்ணி தான் எடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஓரையில குறிப்பிட்ட நாட்டில் தான் எடுப்பாங்க. ஜென்ரலா இந்த மூலிகை வந்து அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா திஷ்டி தோஷம்னு சொல்லிட்டு வெளியில கொடுத்து வெளியில மாட்ட வச்சிட்டாங்க.
ஆ ஆ.
ஸோ ஏறு சிங்கி இறங்கு சிங்கி வந்து உங்களுக்கு ஏறு சிங்கி ஏற்றுறது ஏற்றி விடும், இறங்கு சிங்கி இது பண்ணும். கட் பண்ணி எடுத்துட்டு வரும்போது ஒன்னா கலந்துச்சுன்னா எது ஏறு சிங்கி எது இறங்கு சிங்கி யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
தெரியாது.
அதனாலதான் இந்த மாதிரி வடிவமைப்புல நம்ம கொடுத்துறோம்.
கொடுத்துறது.
அதே மாதிரி இந்த பொருளை நம்ம பூஜை பண்ணும் பொழுது குங்குமத்துல அர்ச்சனை பண்ணி கொடுப்போம்.
கல
எடுத்துட்டு போறவங்க இதுல ஜவ்வாது பவுடர் போட்டு பண்ணணும்.
பண்ணணும்.
பூஜையே பண்ண வேண்டாம், ஜஸ்ட் வச்சுட்டு ஜவ்வாது போட்டு வாசனை பூ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பண்ணா போதும்.
ஆ. ம்.
வாழ்க்கையில நல்லா க்ரோத் இருக்கலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் நான். ஸோ ஃபர்ஸ்ட் க கோவிலில் கடை, அடுத்தது ஒரு மூணு ரூம் இருக்க மாதிரி ஒரு கடை, அதுக்கப்புறம் இப்போ வச்சிருக்கேன்.
ஓகே.
இங்கேயும் இப்போ இருக்கு, நான் காட்டுறேன் நான்.
ஆ.
ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்ப கிளென்ஸ் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் கட்டு உடல் சுத்தி.
சந்தோஷம்.
வாழ்க்கையில ஒரே ஒரு வாட்டி குளிக்கிறது. இது இதோட விலை இரநூத்தம்பது ரூபா தான்.
ம், ம்.
ஆனா ஒரு வாட்டி தான் குளிக்க முடியும்.
ம்.
இதை வந்து ஒரு பாத்திரத்துல போட்டுட்டு க்ரீமா ரெடி பண்ணி கால் கட்டவரல இருந்து நெத்தி வரைக்கும் கீழே இருந்து மேல் வாக்கா தேய்க்கணும். இதுக்கு மந்திரம்லாம் நம்ம சொல்லி போட்டு கொடுத்துருவோம்.
ம்.
தேய்ச்சி முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் குளிக்கணும். ஆனா சோப்பு ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது.
குளு பண்ணக்கூடாது.
அன்னைக்கு நைட் என்ன பண்ணணும்னா தயிர்ல இது எவ்வளவு தேவையோ போட்டு வச்சுக்கலாம். இது உடல் சுத்தி, நம்ம ஆறாவை கிளென்ஸ் பண்றது.
ஓ!
ஸோ இதை வந்து தயிர்ல போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில சோப்பு ஷாம்பு போட்டு நல்லா குளிச்சுட்டு ஃபைனலாக இதை தேய்ச்சி குளிச்சோம்னா நம்ம ஆறா கிளென்ஸ் ஆகும்.
ஓஹோஹோ! ஓ!
இதை ரெண்டுத்தையும் தே- தேய்ச்சி குளிச்சுட்டு நீங்க பூஜை ரூம் போனீங்கன்னா உங்க பூஸ் பம்ப்ஸ் ஆகும். அஹ் அந்த இறை சக்தியை அப்சர்வ் பண்ணா கிளீனா உணரலாம்.
உங்களுக்கே உணர்வு தெரியும்.
எப்பா நம்ம இது இது இதெல்லாம் பு புரிஞ்சு நான் ப ப பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சா ஒரு வருஷம் ஓடும் போல இருக்கே.
அதுக்கு அடுத்தது குலதெய்வ பெட்டி.
ம்.
நிறைய பேருக்கு குலதெய்வம்னா யாருன்னே தெரியல.
ம்.
உங்க குலதெய்வம் யாருங்க? கருப்புசாமி. உங்க குலதெய்வம் யாருங்க?
ம்.
முனீஸ்வரன். உங்க குலதெய்வம் யாருங்க?
முனீஸ்வரன்.
பெருமாள். உங்க குலதெய்வம் யாருங்க? முருகன். குலதெய்வம்ன்றது நம்மளோட தலைமுறையில அறுபத்தி நாலு தலைமுறைக்கு முன்னாடி பிறந்த பெண் குழந்தை தான் குலதெய்வம். அறுபத்தி நாலு தலைமுறைக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பிறக்கும்.
ம்.
பெண்ணுன்னா டெபிட், ஆணுன்னா கிரெடிட்.
கிரெடிட்டு.
எவ்வளவு சேர்த்தாலும் என் பொண்ணுக்கு தான்ப்பா, என்னப்பா இந்த வீடுலாம் அவளுக்கு தான்ப்பா, நாங்க எங்க நாங்க போனதுக்கு அப்புறம் யார் எடுத்துக்க போறோம், என் பொண்ணு தான்ப்பா அப்படின்னு சொத்தெல்லாம் எழுதி வச்சிருவோம்.
ஆ. அ. அ அ.
ஆணுன்னா என் பையனுக்கு எவ்வளவு சவரம் போடுவீங்க, கார் கொடுத்துருப்பா, என் பையன் வந்து வண்டியில போயிட்டு இருக்கான், அது செட் ஆகாது, கார் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ. ஆ. அ. அ.
அப்போ அது கிரெடிட்.
கிரெடிட்டு.
ஒரு ஆண் குழந்தை பிறந்தாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறவி கடன் இருக்கு, அதனால வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் பிறப்போம்.
ம். ம், ம்.
பெண் பிறந்தா பிறவி கடன் கிடையாது. ஏன்னா நம்ம கொல்லி போடுறது ஆள் இல்லையே.
ஓ! ஆ, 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 ஆ.
மாப்பிள்ளைன்னு ஒருத்தர் வராரு, நம்ம போட்டா தானே உண்டு.
ஆ.
நம்மள அம்மாவா ஏத்துக்கணும், அப்பாவா ஏத்துக்கணும், மருமகன் இல்லையா?
ம்.
அம்மாவா ஏத்தா உண்டு, அப்பாவா ஏத்தா உண்டு. ஏத்துக்கலன்னா கொல்லி போட முடியாது.
ம்.
ஏன்னா பொண் வந்து இடுகாட்டுக்கோ மற்ற சீங்க ஈம கடங்குன்னு பண்ண முடியாது.
ம். ஏ வர வ வர முடியாது, வர முடியாது.
இப்ப யாரோ ஒருத்தர் தானே. அதனாலதான் பெருமாள் வந்து அவங்களுக்கு சிராத்தம் கொடுக்குறாரு. சிவபெருமான் ஒவ்வொரு நாளும் இது பண்றாரு. அதுக்கு ஒரு விளக்கு இருக்கு, நான் காட்டுறாரு.
ஆ.
ஸோ இந்த குலதெய்வம் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் பெருமாளை குலதெய்வமா ஏத்துக்கிறது, முருகரை குலதெய்வமா எடுத்துக்கிறதுன்னுவாங்க. வெட்ட வெளியை வச்சு காவு கொடுத்தா அவங்க வந்து குலசாமி, அவங்க ரொம்ப வீரியமா இருக்கும். கருப்புனா துடுக்கு தெய்வம்னுவாங்க, டப்பு டப்புன்னு அடிச்சிடும், துடுக்கு தெய்வம்னுவாங்க.
ஆ, ஆ. ஆ துரு துரு துருன்னு இருக்கு. ஆமா, ஆமா. ஆ.
முனீஸ்வரன்னா நடமாட்டம் இருக்கணுங்க. ஒரு பூனையா வந்துச்சு, ஒரு மனுஷனா வந்துச்சு, அப்படியே ஆஜான பாகம் வந்துச்சு, என்னை அடிச்சிருச்சு அப்படின்லாம் அந்த காலத்துல சொல்லி இப்போ அதெல்லாம் பார்க்க முடியாது.
ஆ. சொல்லு.
ஏன்னா மனுஷங்களுள்ளேயே பேயும் இருக்கு, மனுஷங்களுள்ளேயே தெய்வம் இருக்கு.
முடியாது.
யார் பேய் எது தெய்வம்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரி தெரியாது.
அதனால இருக்கிற தெய்வம் ஓடி போகுது, இருக்கிற பேய் ஓடி போகுது.
ஓடி போது.
நம்ம அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த பேயும் அந்த தெய்வம் பயப்படுது, ஐயோ இவங்க கிட்ட போனா நம்ம மாறிடுவோம் போல, அது ஓடுது.
ஓடுது.
அதனால தான் வாசப்படிக்கு வெளியவே நிக்குது. நம்ம தான் கூப்பிடுறோம், வா ஏன் நான் நல்லவன் தான், என் வீட்டுல இருக்கவங்க நல்லவன், நீ வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறோம்.
வெளியிலே நிக் கூ ஆ. வாப்பா! வாய்யா!
அதனால வந்து குல தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு தெரியலனா கூட வழிபாடு பண்றதுக்கு இது வந்து கருங்காலியிலே பண்ண பெட்டிமா, இல்ல பூஜை பண்ணி மந்திர ஊரு கொடுத்த எந்திரம் வச்சிருக்கோம்.
இப்போ எனக்கு குலதெய்வம் தெரியும் அப்படின்றவங்க பட்டு துணியில அந்த குலதெய்வ கோயில் மண் அதுக்குள்ள வச்சு மூடி வச்சுட்டு மேல ஃபுல்லா மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு ஊதுபதிகளை வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி மாசம் மட்டும் திறந்து வழிபாடு பண்ணா போதும். ரொம்ப விசேஷமா இருக்கும், வீரியமா இருக்கும். இல்ல எனக்கு குலதெய்வம் எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த தேங்காய் இருக்கு பாருங்க, இந்த தேங்காயில வந்து கை நிறைய கல்லுப்போ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நெல்லோ போட்டு ஒரு எலுமிச்சை பழம் மற்ற விஷயங்கள்ல போட்டு மேல இந்த மூடியை வந்து திருப்பி வச்சு விளக்கேற்றணும்.
ஆ.
அதுக்கு குலதெய்வத்துக்கான ஆயிலும் கொடுத்துருவோம். ஸோ இந்த ஆயில் வச்சு ஏற்றலாம். இப்போ குலதெய்வ ஆயில்ல வந்து பாத்தீங்கன்னா
இது இப்போ
இது வந்து குலதெய்வம் தெரியாதவங்க தெரியா எப்படி தெரிய வைக்கும் அப்படின்னா, இதை நம்ம ஏத்த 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 ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு அந்த குலதெய்வம் நான் தான் உனக்கு அப்படின்றது அது காமிச்சு கொடுக்கும்.
ஓகே. ஆ.
இப்போ பாத்தீங்கன்னா சப்தகன்னி அம்பாளுக்கான மூலிகை தைலம்.
அப்ப நம்ம கனவுலையோ
தைலம். ஓகே.
இப்போ சில பேருக்கு சப்தகன்னி மூலிகை, இப்போ சப்தகன்னி அப்படின்னும் பொழுது பெண்ணு தானே, கல்யாணம் ஆகாத பெண்ணு தானே, அது எப்படி அந்த குலதெய்வம்? நம்ம வீட்டுல கல்யாணமான பொண்ணு இறந்து போகுது இல்லையா, அவங்க தான் கன்னிமாரெல்லாம் வர்றது.
ஆ. கண்ணி. ஓ!
இப்போ எடுத்துக்காட்டுக்கு முருகனோட இது வந்து கௌ கௌமாரி, சிவனோட இது வந்து மாகேஸ்வரி.
ம்.
ஸோ இந்த மாதிரி தான் கன்னி தெய்வமா வர்றது.
ஆ. ஆ.
ஸோ கோத்திரம்னும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம், சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம். யாரும் சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் வர முடியாது.
ஆ.
ரிஷிகள்ல தான் கோத்திரம் வர முடியும், சித்தர்களையும் வர முடியாது. சித்தர்கள்லாம் ஓடி போயிட்டாங்க காட்டுக்குள்ள. ஸோ அகத்தியர், அகத்தியருக்கு அப்புறம் அவரோட பையன் புலஸ்தியர்.
ஆ.
ஆனா ரிஷிகள் எடுத்தீங்கன்னா அந்த கோத்திரத்துல வர பிந்து மகரிஷி கோத்திரம், ஜம்பு மகரிஷி கோத்திரம், ஜாம்பால மகரிஷி கோத்திரம், காசிப மகரிஷி கோத்திரம், பரத்வாஜ கோத்திரம், இந்த மாதிரி கோத்திரங்கள் வரும்.
பரத்வாஜ். கோ கோத்திரம்.
ஆனா சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் தப்பா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓ!
ஸோ இதெல்லாம் இதெல்லாம் கட்டிக்கிறது சுபகோத்திரம் சொல்லிடணும்.
இல்ல கோத்திரம் தெரியலனாலும் சொல்லிடலாம்.
சுபகோத்திரம்,
ஆ.
நட்சத்திரத்திலாம் சுப நட்சத்திரம், ராசி தெரியும் சுவராசி, முடிஞ்சு போச்சு.
சுப நட்சத்திரம்,
Okay, okay.
So கந்திஷ்டி இருக்கா இல்லையானே தெரியாம நம்ம நிறைய சுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. இந்த சங்கை வந்து நம்ம கையில எடுத்து சுத்தி முக்குடு சந்து சொல்லுவாங்க, அங்க போட்டுட்டா எப்பேற்பட்ட கந்திஷ்டியும் போயிடும். இது நம்ம ரெடி பண்ற பொடி. இது இதை வந்து கையில வச்சுட்டு clockwise nine times, anti clockwise nine times சுத்தி நம்ம வெளியில ஊதிட்டோம்னு சொன்னோம்னா கந்திஷ்டி இருந்தா கையில நாற்றம் வரும்.
ம், ம்.
திஷ்டி இல்லைன்னா நறுமணம். பொடி இருக்கக்கூடாது கையில, சுத்தி போட்டதுக்கப்புறம் பொடி இருக்கக்கூடாது.
பொடி இருக்கக்கூடாது.
தண்ணி பட்ட நிமிஷம் நாற்றத்தை காய்ச்சி கொடுத்துரும். திஷ்டி இருந்ததுன்னா போற வரைக்கும் நாற்றம் இருக்கும்,
ஆ.
அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு திருஷ்டி இருக்கா இல்லையா, இல்ல நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கு திருஷ்டி இருக்கா.
கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ.
ஸோ அவங்கவுங்க செல்ஃபாக இது இது பண்ணிக்கலாம்.
அப்படி ஊதுறது.
இது வந்து வாசல் தெளிப்பு பொடி. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் சாணி கரைச்ச தெளிச்சு வெளியில நிறைய கோலம் போட்டிருப்பாங்க. அவங்களோட நில வாசப்படி வந்து கீழே குனிஞ்ச மாதிரி இருக்கும், குனிஞ்சு தான் வரணும். ஆனா இப்ப நம்ம எல்லாம் பெருசு பெருசா வாசப்படி வச்சிடறோம், வெளியில எந்த ஒரு இதுவும் பண்றதில்ல.
<coughs> தண்ணியெல்லாம் தெளிக்கக்கூடாது. எதிர்க்க எதிர்க்க இருக்கிற ஃப்ளாட் சண்டைக்கே வரும்.
அது சொல்லுங்க, ஏன் இவ்வளவு தண்ணி என் வீட்டு வாசல்ல ஊத்தி வச்சிருக்கேன்?
எதிர்க்க இருக்க ஃப்ளா ஆ கோலம் போட்டாவே கோலம் போட்டாவே ம- என்ன இது மண்ணு மண்ணாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
லைட்டா
கோலம் வேறு இதில் போடுறது, நம்ம பெயிண்ட்டு தான்.
அதுக்குதான் இதை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துடணும்.
தொடச்சிடலாம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.